வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் கீழ் வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகு இன்று காலை பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளை வடக்கு தெங்கு முக்கோணமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் வடமாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர்களில் தேங்காய் பயிரிட எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிகளில் நாற்பதாயிரம் ஏக்கர்கள் வரை இதனை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விதை தேங்காய் மரக்கன்றையும் நட்டு உற்பத்தி அலகையும் இன்று ஜனாதிபதி திறந்து வைத்தார். பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு முன்பாக உள்ள பகுதியில் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையினால் நடத்தப்படும் தெங்கு தொடர்பான கண்காட்சியினையும் ஜனாதிபதி பார்வையிட்டார்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.